om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணுன்றதுக்காக தான் இந்த முருகன் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க இந்த முருகன் நான் வருவேன்ற நம்பிக்கை உனக்கு இருக்குது தானே? நம்பிக்கையோட நான் சொல்றத கேளு. இனி எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில சரியாகி நீ சிறப்பா சந்தோஷமா வாழும்படி நான் செய்ய போறேன். எப்போதுமே அழுகிறவங்களுக்கெல்லாம் போய் ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு சமாதானம் செய்ய முடியும்னு நினைக்காதே. சில நேரங்கள்ல யாராவது மன வருத்தத்தோட அழுகும்போது அவங்கள கொஞ்ச நேரம் அமைதியாக விட்டாலே வார்த்தைகளை விட அந்த தனிமையே அவர்களுக்கு சிறந்த ஆறுதலாக இருக்கும். நீ வேணா கூட பாரு, உனக்கு எப்போதாவது மன கஷ்டமோ வருத்தமோ இருக்கும்போது, பிரச்சனைகள் ரொம்ப பாடாப்படுத்துதே நினைக்கும்போது தனிமையில உக்காந்து கொஞ்சம் மனசு விட்டு அழுதினா உன் மன பாரம் எல்லாம் கண்ணீரோடு உன்னை விட்டு வெளியே இறங்கி போயிடுமேன் செல்வமே. உனக்கு எப்போ கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த முருகனை கூப்பிட்டீனா உனக்காக ஓடி வந்து ஆறுதல் சொல்லி உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் கஷ்டத்தை காற்றோடு காத்தாக கரைச்சி விடுறதுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே உன்னால் இவ்வளவுதான் செய்ய முடியும்னு உனக்கு எந்த எல்லைகளையும் நான் வகுக்கவில்லை. எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட என் பிள்ளையாகிய நீ வாழ்க்கையில சிறந்து ஜெயிக்கிறதுக்கு எல்லா விஷயங்களையும் நான் உனக்காக செஞ்சு கொடுப்பேன். நீயும் எப்போதும் என்னால் முடியும், நான் வாழ்க்கையை ஜெயிப்பேன்ற நம்பிக்கையோட மற்ற எல்லாரை காட்டிலும் உன் செயல்களை சிறப்பாக செய்ய பழகு. உனக்கு மன அழுத்தமோ பாரமோ இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். இந்த உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும், உன் நண்பர்கள் எல்லாம் உனக்கு பகையாக மாறினாலும், உனக்கு பிடிச்ச உன் மனசுக்கு நெருங்கிய உறவுகளே உன்னை வெறுத்தாலும் கூட, எப்போதுமே உனக்கு நிழலாக உன் கூடவே இருக்கிறவங்க, உனக்கு ஆதரவாக பேசுகிறவங்க, உனக்கு ஆறுதலாக இருப்பவர்கள் உன் பெற்றோர் மட்டும்தானே. அப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் நீ தான் சரின்னு உன்னையே பெருசாக நினைக்கக்கூடிய உன் பெற்றோருக்கு சமமாகவே உன் அப்பன் முருகன் நானும் இருக்கேன். அவங்களால செய்ய முடியாத பல அற்புதங்களையும் கூட நான் உனக்காக செஞ்சு கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல உனக்காக யார் இருக்காங்க, யார் வந்து உனக்காக ஏதாவது செய்வாங்கன்னு யோசிக்காம உன்னை நம்பி யார் இருக்காங்க, அவங்களுக்கு நீ என்ன செய்யணும்னு யோசி. கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறுமேன் செல்வமே.
நீ கஷ்டப்படும் போது அடுத்தவங்க வந்து உனக்கு உதவி செய்வாங்க, அடுத்தவங்க வந்து உன்னை கை தூக்கி விடுவாங்கன்னு மட்டும் நீ ஒருபோதும் எதிர்பார்க்காதே. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் உனக்கு எல்லாமே நல்லது நினைக்கக்கூடிய ஆள் நீ மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் நீ பிரகாசிச்சா ஜொலிச்சா அதை வச்சு தான் காரியத்தை சாதிக்கக்கூடிய உன் நிழலாக உன்னை பின்தொடர்பவர்கள் மட்டும்தான். நீ மனசு வச்சா மட்டும்தான், நீ முயற்சி செஞ்சா மட்டும்தான் உன்னால ஜெயிக்க முடியுமேன் செல்வமே. எப்போதுமே அடுத்தவங்களை நம்பி நீ எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம். ஏன்னா அவங்க வந்து நமக்காக நிற்பாங்க, இவங்க வந்து நமக்காக உதவி செஞ்சாங்கன்னு நினச்சி நினப்பிச்சின்னா ஆரம்பத்தில் நான் இருக்கேன்னு சொல்கிற அதே மனிதர்கள் நீ கஷ்டப்படும் போது நான் தான் அப்போவே சொன்னேன்னு நைஸாக உன்னை விட்டு விலகி போக தான் பார்ப்பாங்க. உனக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வந்தா உனக்காக ஓடி வந்து துணை நிற்க இங்கே ஒருவரும் இருக்க மாட்டாங்க என் செல்வமே. இந்த உலகத்துல உனக்கு யாரை பிடிக்கலேனாலும் நீ ஒருபோதும் அவர்களை வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு பிடிக்காத மனிதர்களை விட்டு நீ அமைதியாக விலகி நின்றாலே போதும். எந்த வகையிலும் நீ நிம்மதி இழக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில நீ வெறுப்படைஞ்சு கஷ்டப்பட்டு கவலைப்படுவதை விட அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன பக்குவத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. கூட இருந்தே குழி பறிக்கும் மனிதர்களுக்கு தான் அன்பாகவும் அழகாகவும் பசப்பு வார்த்தைகளோட வேஷம் போட்டு நடிக்க தெரியும். உண்மையிலேயே அன்பு வச்சிருக்கவங்க யாரும் அழகா பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. உண்மையான அன்பு வச்சிருக்கவங்களும் நல்ல மனசு உள்ளவங்களும் மனசுல பட்டதை அப்பட்டியே அழகாக அப்பட்டமா பேசக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. நீ எப்போதும் உன் மனசை பக்குவப்படுத்தணும்னு நினைச்சீனா யாரிடமும் வாக்குவாதம் செய்யாம அமைதியா இருக்க பழகு. நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். உனக்கு மன வலிமையும் மகிழ்ச்சியும் கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைக்க வேண்டியது இந்த முருகன் என்னுடைய பொறுப்பு தான் என் செல்வமே. நீ எல்லாருக்கும் உண்மையாக இருந்தாலே இந்த உலகம் தானாக ஒரு கட்டத்துல உன்னை பத்தி புரிஞ்சுக்கும். அதே போல இந்த உலகம் எப்படிப்பட்டது, யாருடைய குணம் என்னங்கிறத நீ தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டினா காசு பணம் இல்லாத போது அவர்களை போய் பார்த்தீனா போதும். பணமின்றி பழகும் போதுதான் இந்த உறவுகளை பத்தின உண்மை குணம் என்னன்னு புரிய வரும் என் செல்வமே. நீ நேர்மையா உண்மையா நடந்தினாலே வாழ்க்கை எவ்வளவு பிரச்சனையும் சிக்கல்களும் நிறைஞ்சதுன்றது உனக்கு புரிய வந்துடும். உண்மைக்கும் நேர்மைக்கும் இந்த உலகத்துல ஒரு பைசா கூட செல்லுபடி ஆகாத இடத்தை தான் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஆனா இதை இப்படியே இந்த முருகன் விட்டு வைக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க தான் போறேன். இந்த உலகத்துல உனக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் எல்லார பத்தியுமே தெரிஞ்சாலும் கூட எதுவும் தெரியாதது போல இருக்க பழகிக்கோ. அந்த குணம்தான் உன்னை வாழ்க்கையின் உயரத்துக்கு கொண்டு செல்லும். எப்போதும் தனிமையில இருக்கிறது கொடுமைதான். ஆனா தனிமை ஆரம்பத்துல தான் கொடுமையா இருக்குமே தவிர போக போக தனிமையை போல இனிமையான விஷயம் எதுவுமே இல்லைன்றதும், தனிமை உனக்கு கொடுக்கும் சுகமும் சந்தோஷமும் வாழ்க்கையை பற்றிய புரிதலும் உனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிரும் என் செல்வமே. எப்போதுமே நீ தனிமையில் இருக்கதை நினைச்சு தவிக்காதே. தனிமை இருக்கும் போதெல்லாம் இந்த முருகன் உனக்கு துணையா உன் பக்கத்துல இருக்கேன்றதையும் நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. எப்போதுமே அவங்கள போல வாழணும் இவங்கள போல வாழணும்னு நினைக்காதே. உன் வாழ்க்கை எப்படி அமைஞ்சிருக்கோ, உனக்கு கிடைச்ச வாழ்க்கையில என்ன இருக்கோ அதை கொண்டு நிம்மதியா வாழ பழகு. யாரையும் கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக நீ சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டாம். நீ சந்தோஷமா இருக்கணும், நீ ஜெயிக்கணுன்றதுக்காக யாரையும் கஷ்டப்படுத்தவும் கூடாது என் செல்வமே. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லா சோதனைகளையும் கடந்து வாழ்க்கையை ஜெயிக்க முடியும்னு உறுதியா நம்பு. உன் முயற்சிக்கு பலன் கிடைப்பதற்கான விஷயங்களை எல்லாம் இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் நீ வெற்றி பெற்று மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் அனைத்தையும் கடந்து போறதுதான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேலி பேச்சுக்களையும் கடந்து வந்துதான் ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஜெயிக்கணும். ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சு முயற்சி செய்ய ஆரம்பிச்சாலே இந்த ஏளனம், எகத்தாளம், கேலி, கிண்டல், நக்கல்னு எல்லா அவமானங்களும் தோல்விகளும் உன் முன்னால வந்து காட்சி கொடுக்கும். நீ அதை அசால்ட்டா கண்டுக்காம தள்ளி விட்டுட்டு தாண்டி போயிட்டாலே வாழ்க்கையை ஜெயிச்சிடுவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நேத்து நடந்த எதையும் உன்னால சரி செய்ய முடியாது. ஆனா நாளைக்கு என்ன நடக்கணுமோ அதை உன்னால உருவாக்க முடியும். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் நிகழ்காலத்தை பொறுத்து தான் எதிர்காலம் உருவாகுது. இந்த நிகழ்காலத்தை நீ சரியா வாழ்ந்துட்டீனா, ஒவ்வொரு செயல்களையும் சரியா சிறப்பா செஞ்சிட்டீனா உன் எதிர்காலம் நீ நினைச்சதை விட சிறப்பாக அமையும்.
எந்த ஒரு மனுஷனுக்கும் இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில நிரந்தரம் கிடையாது. அதனால துன்பம் வந்துருச்சுன்னா துவண்டு போகவோ, இன்பம் வந்துருச்சுன்னா துள்ளி குதிக்கவோ வேண்டாம். இன்பத்தையும் துன்பத்தையும் உன் வாழ்க்கையில ஒரே மாதிரி ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை உனக்குள்ள வளர்த்துக்கோ. எப்போதுமே நீ செய்யக்கூடிய நன்மையும் தீமையும் தான் நிரந்தரமானது. உன் வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும்படி தீமைகளை எல்லாம் விலக்கி வச்சு எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் எல்லாருக்குமே நல்லது மட்டும் செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. நல்ல விஷயத்த யார் சொன்னாலும் கேட்டுக்கோ, கெட்ட விஷயங்களை யாரு சொன்னாலும் காதுல வாங்கிக்காத. நீ எதை செஞ்சாலும் எவ்வளவுதான் செஞ்சாலும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டாங்க. நீ எனக்காக என்ன பெருசா செஞ்சிட்ட, எனக்காக என்ன கிழிச்சிட்டன்னு கேட்கக்கூடிய உறவுகள் சுயநலத்தோடு கூடிய உறவுகளாக உன்னை சுத்தி இருப்பதுதான் உண்மைங்கிறத புரிஞ்சுக்கோ. யாருக்காவது ஒரு கஷ்டம்னா உடனே ஓடி வந்து ஆறுதல் சொல்வதைப் போல இந்த உலகத்து உறவுகள் உன் கண்களுக்கு தெரிஞ்சாலும் உண்மை என்னன்னு நான் சொல்லட்டுமா? யாருக்காவது ஒரு கஷ்டம்னா நைஸா ஆறுதல் சொல்வது போல அவங்க கிட்ட பேசி என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, யார் யாரெல்லாம் அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளதான் இந்த உலகம் ஆசைப்படுது. நல்லதோ கெட்டதோ என்ன ஏதுன்னு இந்த உலகத்து மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடணுன்றதுக்காக தான் ஆறுதல் சொல்ற மாதிரி வந்து அடுத்தவங்க வீட்டு கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. நீ எப்போதும் உன் மன வருத்தத்துக்குரிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும், விஷயம் எதுவாக இருந்தாலும், அதுல யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் எதையும் யாரிடமும் சொல்லக்கூடாது என் செல்வமே. எப்போதுமே வாழ்க்கையை நினைச்சு பயந்துகிட்டே இருப்பதை விட, தோத்துடுவோமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பதை விட, முயற்சிங்கிற ஒன்றை செஞ்சுதான் பாரு. முயற்சியை சரியாக சிறப்பாக செய்யக்கூடிய உன்னை எந்த விதத்திலும் நான் தோத்து போக விடமாட்டேன். எந்த அளவுக்கு நீ நம்பிக்கை வைக்கிறியோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில பல விஷயங்கள் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் இந்த அப்பன் முருகன் அத்தனையையும் தாண்டி நீ நம்பிக்கையோடு ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கேட்ட விஷயங்களையெல்லாம் நிச்சயமா உனக்கு நடத்தி கொடுப்பேன். தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன்னை நல்லபடியா நிம்மதியா வாழ வைப்பேன் என் செல்வமே.